வணக்கம். நாங்கள் சுய உதவிக்குழு கட்டாஃபை உள்ளிடுகிறோம் மற்றும் உறுப்பினர் பரிவர்த்தனைகளை உள்ளிடுகிறோம். இப்போது நாம் உறுப்பினர் செயலில் உள்ள கடனை உள்ளிட வேண்டும். நாம் அதை கிளிக் செய்வோம். நீங்கள் அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் காண்பீர்கள். செயலில் உள்ள வரிசையில் நுழைய நீங்கள் உறுப்பினரின் பெயரை மட்டும் கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் கிளிக் செய்து பக்கம் உங்கள் முன் வந்தவுடன் திருத்து பொத்தானை காண்பீர்கள். திருத்து பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் செயலில் உள்ள கடன் பக்கத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். உறுப்பினரின் பெயரையும் அவரது கணவரின் பெயரையும் இங்கே காணலாம். மூடிய கடனை உள்ளிடாமல் உள்ளிட்டதால் தொலைபேசி எண் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எத்தனை மூடிய கடன் உள்ளீடுகளை செய்வீர்கள்? அதன் பிறகு அடுத்த எண் எங்கும் கடனை பற்றியதாக இருக்கும். எந்த கடனையும் நாங்கள் உள்ளிடாததால் எங்கள் எண் 10 என கொடுக்கப்பட்டுள்ளது. கடன் தொகை. வனிதா எவ்வளவு கடன் வாங்கினார்? 1,00,000 ரூபாய். வகை விவசாய நில மேம்பாடு. உங்கள் உறுப்பினர் கடன் வாங்கிய வகையையும் நோக்கத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். நிதி ஆதாரம். இங்கு ஒரே ஒரு நிதி ஆதாரம் மட்டுமே உள்ளது. பொது நிதியம் என்றால் நீங்கள் இங்கே CCL மற்றும் CIF ஐ காண முடியாது. ஏனெனில் CCL மற்றும் CIF ஆகியவை ஒரு சுய உதவிக்குழுவிற்கான கடன்கள். உறுப்பினர் பணத்தை எங்கிருந்து பெறுகிறாரோ அங்கிருந்து திருப்பிச் செலுத்த வேண்டும். அதனால்தான் CCL நிதி ஆதாரத்தை நீங்கள் இங்கே காண முடியாது. நீங்கள் இங்கே பொது நிதியை காண்பீர்கள். அதைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். கடன் வழங்கப்பட்ட தேதி. இங்கே அது முன்னிருப்பாக ஜூன் 26ஆம் தேதி 2024 என காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இதை மாற்றலாம். கடன் அதற்கு முன் அல்லது கடந்த ஆண்டு வழங்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதை எளிதாக மாற்ற முடியும். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த கடன் டிசம்பர் 29ஆம் தேதி எடுக்கப்பட்டது. இங்கே காட்டப்பட்டுள்ள வட்டி விகிதம் 12%. உங்கள் விகிதம் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருந்தால் நீங்கள் அதை திருத்தலாம். கட்டணம் செலுத்தும் முறை ரொக்கம், வங்கி மற்றும் ஆன்லைன். இங்கே 3 விருப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கடன் ரொக்கமாக வழங்கப்பட்டால் நீங்கள் ரொக்கத்தை தேர்ந்தெடுக்கலாம். அது ஒரு வங்கியால் வழங்கப்பட்டால் நீங்கள் வங்கியை தேர்ந்தெடுக்கும் போது வங்கியின் பெயரையும் காசோலை எண்ணையும் இங்கே உள்ளிட வேண்டும். இங்கே நாங்கள் சுருக்கத்தை சேர்க்கிறோம். நீங்கள் இங்கே பணத்தை தேர்ந்தெடுத்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நாம் வழக்கமான சந்திப்பில் நுழையும் போது நீங்கள் பயன்முறையை தேர்ந்தெடுக்கலாம். ஏனெனில் அந்த நேரத்தில் பணம் அந்த பயன்முறையில் செல்லும். இப்போது நாம் சுருக்கப்பதிவை செய்கிறோம். அதனால் பணத்தையும் உள்ளிடுவதன் மூலம் நாம் முன்னேறலாம். திருப்பிச் செலுத்தப்பட்ட 1,00,000 அசலில் எவ்வளவு திரும்ப பெறப்பட்டுள்ளது? 30,000 திருப்பி அனுப்பப்பட்டுவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அசல் நிலுவைத் தொகை 70,000 தெரிய வருகிறது. அசல் நிலுவைத் தொகை தானாக கணக்கிடப்படும். ஏதேனும் தவணை நிலுவையில் இருந்தால் அதை இங்கே உள்ளிடலாம். வட்டி காலாவதியாகிவிட்டால் அதை இங்கே உள்ளிடுவீர்கள். மொத்த நிலுவைத் தொகை தானாகவே கணக்கிடப்படும்.
மீதமுள்ள காலங்கள் மாதங்களில். இந்த கடனை திருப்பிச் செலுத்த எத்தனை மாதங்கள் மீதமுள்ளன என்பதை இங்கே உள்ளிட வேண்டும். தவணை தொகை பெறப்பட்டது. திருப்பிச் செலுத்தும் அதிர்வெண் மாதாந்திரமாக இருக்கும். நீங்கள் சேமிப்பீர்கள் ஐ மாற்ற விரும்புகிறீர்களா? ஆம் என்பதை கிளிக் செய்யவும். நன்றி.